ஹாய், இன்றைக்கி என்ன பதிவுனா நவராத்திரி கொலு எப்படி கொண்டாடலாம் ஈஸி அண்ட் சிம்பிளான்னு பார்க்கலாம். அதுக்கு படி வச்சும் கொண்டாடலாம். படி வந்து மூணு, அஞ்சு, ஒம்பது, பதினொன்று ஒத்த படியில் வச்சு கொண்டாடலாம். இல்லை கலசை வச்சு கலச வழிபாடில் அம்பாளை அழைச்சி அந்த மாதிரியும் வழிபடலாம். இல்லை தீபம் அகண்ட ஜோதி ஏற்றி ஜோதி வடிவில் அம்பாளை வழிபடலாம். இல்லை அம்பாளோட படத்தை வச்சு ரொம்ப சிம்பிளாக அம்பாளுக்கு தேவையான நைவேத்தியம் வச்சு அப்படியே அம்பாளை வழிபடலாம். நம்ம ஃபஸ்ட்டு மூணு நாள் அம்பாளை எப்படி வழிபடுவோம்னா துர்கா தேவியாக வழிபடுவோம். அவளை வழிபடும் போது வாழ்க்கையில் பெரும் மாற்றம் ஏற்படும். வெற்றி, செல்வம் எல்லாமே ஜெயம்தான் வாழ்க்கையில். அடுத்த மூணு நாட்கள் பார்த்தீங்கன்னா அம்பாளை மகாலட்சுமியாக வழிபடுவோம். கல்யாணம், குழந்தை பாக்கியம், அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். கடைசி மூணு நாள் பார்த்திங்கன்னா சரஸ்வதி வழியாக வழிபடுவோம். நாலேஜ், அறிவு எல்லாமே கிடைக்கும். இந்த மூணு சக்தி இச்சா, கிரியா, ஞான சக்தியை வழிபடும்போது அவளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சி வாழ்வில் பெரும் மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தும். கொலு வச்சப்புறம் இந்த ஒம்பது நாட்கள் பார்த்திங்கன்னா கம்பல்சரி காலை மாலை வந்து நெய்வேத்தியம் சாத்தணும். குங்குமம், பூ, பழம் அலங்காரம் பண்ணணும். அவளுக்கு பிடிச்ச நிறத்தில் உடை அமைச்சு டெய்லி ஒரு பூ, டெய்லி ஒரு பழம், அந்த மாதிரி நெய்வேத்தியம், சுண்டல் கம்பல்சரி. நம் அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம் துதி பாடணும். வீட்டுக்கு வரவங்களுக்கு கம்பல்சரி தாம்பூலம் கொடுக்கணும். ஏன்னா அம்பாளே குழந்தை வடிவிலையோ இல்லை ஒரு சுமங்கலி வடிவிலையோ நம்மக்கிட்ட தாம்பூலம் சுவீகரிப்பான்ற ஒரு ஐதீகம் இருக்குது. இதை நம்ம ஃபாலோ பண்ணி அம்பாள் அருளை பெற்று ரொம்ப சிறப்பாக இந்த நவராத்திரியை கொண்டாடுவோம். Thanks for வாட்சிங். Thank you all.